தலைப்புச் செய்தி, முக்கியமான செய்தி இன்னைக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, செங்கோட்டையன் அதிகாரப்பூர்வமாக விஜயின் தவெக கட்சியில் இணைந்திருக்கிறார். அதுதான் இன்னைக்கு தலைப்புச் செய்தி. ஸோ தவெகவுடைய கட்சி அலுவலகம் பனையூரில் இருக்குது. விஜய்க்கு அங்கே அவருடைய வீடும் பனையூரில் இருக்குது. அதுக்கப்புறம் நேற்று அவரை சந்திக்கும்போது பட்டினப்பாக்கம், சென்னை பட்டினப்பாக்கம் உள்ள வீட்டில் சந்தித்தார். பட்டினப்பாக்கத்தில் விஜய்க்கு இருக்கிறது ஒரு அடுக்குமாடி இது ஃப்ளாட். அதில் அது 17 கோடி ரூபாய். அதில் வந்து கிட்டத்தட்ட 17 மாடி இருக்குது. ஒவ்வொரு வீடும் 17 கோடி ரூபாய். அது மாதிரி ஒரு மாடிக்கு ஒரு வீடு. அந்த வீட்டுக்கே நம்ம விஜய் குடியிருக்கும் அதே கட்டிடத்தில் எங்கள் உறவினர் இருக்காங்க. அவங்கள பார்க்க போகும்போது பார்த்தேன். 17 கோடி, மொத்தம் 17 மாடிகள். அது 5 ஸ்டார் ஹோட்டல் மாதிரி இருக்கும். ஆனால் பனையூரில் அவருக்கு தனி பங்களா, அது மிகப்பெரிய பங்களா. ஸோ பனையூரில் பட்டினப்பாக்கத்தில் இருக்கும் அந்த ஃப்ளாட்டில் வந்து நேற்று பார்த்தாங்க. இன்றைக்கி வந்து பனையூர் அலுவலகத்தில் வந்து கட்சியில் இணைந்து விட்டார் செங்கோட்டையன். அதுக்கப்புறம் செங்கோட்டையன் இணைஞ்சோன்னா பார்த்தீங்கன்னா, எம்ஜிஆருடைய நான் ஏன் பிறந்தேன் புஸ்தகத்தை விஜய்க்கு பரிசாக கொடுத்திருக்கிறார். விஜய் ஏற்கனவே அதை படிச்சிருக்கணும். அரசியல் இருக்கிற எல்லாருமே நான் ஏன் பிறந்தேன் எம்ஜிஆர் புஸ்தகத்தை படிக்கணும். அப்போ தான் அவர் எவ்வளோ வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு அரசியலுக்கு வந்து எப்படி பண்ணார் அப்படிங்கிறதெல்லாம் வெளிப்படையாக சொல்லியிருக்கிறார். அது விஜய் ஏற்கனவே படித்திருக்கணும். இனிமேலாச்சும் அதை படிங்க. உங்களுடைய வருங்கால அரசியல் வாழ்க்கைக்கு அது ரொம்ப உதவிகரமாக இருக்கும். விஜய் பாதை இப்போ கொஞ்சம் கொஞ்சம் மாறி இருக்குது. ஆரம்பத்தில் அவர் ஈவேராவை வச்சுக்கிட்டே இருந்தார். நாங்கள் எதிர்ப்பு தெரிவித்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அண்ணாவையும் இப்போ எம்ஜிஆரையும் ரெண்டு பக்கம் வச்சார். அண்ணாவுக்கு வந்து நாங்கள் எதிர்ப்பே தெரிவிக்கலை. நல்ல மனிதர் அவர். அவர் வந்து நேர்மையாக இருந்தார். அந்த ஒரு விஷயத்தில் அவர் தெய்வ மறுப்பாளருங்கிறதுல தான் நாங்கள் அவரை எதிர்த்தோமே ஒழிய நேர்மையாக இருந்த மனிதர். அவரை பற்றி நான் அவரை பற்றின நல்ல விஷயங்கள் எல்லாம் நான் பாராட்டி பேசியிருக்கேன். அதனால் அண்ணாவை நீங்கள் ஏற்றுக்கொள்வதில் தவறு இல்லை. எம்ஜிஆரை வந்து ரெண்டு படத்தையும் போட்டீங்க. அதுக்கேற்ற மாதிரி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா விஜய் பேசியிருக்காரு, எம்ஜிஆரை பற்றியும் இதை பற்றியும் பேசியிருக்காரு, செங்கோட்டையன் சேர்ந்ததை பற்றியும் எம்ஜிஆரை பற்றியும் பேசியிருக்காரு. அந்த வீடியோவை பாருங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். ஒரு 20 வயசு இளைஞராக இருக்கும்போதே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை நம்பி அவங்களுடைய மன்றத்தில் சேர்ந்தவர்.
அந்த சின்ன வயசுலேயே எம்எல்ஏ என்ற ஒரு பெரிய பொறுப்பை ஏற்றவர். அதுக்கப்புறம் அவருடைய அந்த பயணத்தில் அந்த இயக்கத்தின் இருபெரும் தலைவர்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கைக்குரியவராக அரசியல் களத்தில் இருந்தவர். இப்படி 50 வருஷமாக ஒரே இயக்கத்தில் இருந்த அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் இன்னைக்கு அவங்களுடைய அரசியல் அனுபவமும் அவங்களுடைய அந்த அரசியல் களப்பணியும் நம்மளுடைய தமிழக வெற்றி கழகத்திற்கு ஒரு பெரிய உறுதுணையாக இருக்கும் என்ற நம்பிக்கையுடன் இன்னைக்கு அவங்களுக்கும் அவங்களோட இணைந்து பணியாற்ற நம்மளோடு கைகோர்க்கும் அனைவருக்கும் மக்கள் பணியாற்ற வரவேற்கிறேன்.
ஆனால் அந்த வீடியோவில் ஒரே ஒன்று இடிக்குது என்னென்னா, விஜய் பேசும்போது எம்ஜிஆரே புரட்சி தலைவர்னு பேசுவார், ஜெயலலிதா அவர்களே பேசாமல் இரு தலைவர்களையும் அப்படின்னு பொதுவாக சொல்லிடுவார். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஜெயலலிதா அவர்களுடன் அவருக்கு ஒரு கசப்பான அனுபவம். தலைவா படம் ரிலீஸ் ஆகும்போது பல பிரச்சனைகள் அவர் சந்தித்தார். அதனால் அவர் ஜெயலலிதா மேலே கொஞ்சம் கோபமாக இருப்பார். அதனால் அவங்க பேரை சொல்லாமல் விட்டுட்டார். ஆனால் அவங்க பேர் சொல்லாமல் விட்டாலும் கட்சி நிர்வாகிகள்லாம் ஒன்றா சேர்ந்த உடனே நேராக போயிருக்காங்க. எங்கே போயிருக்காங்கன்னா, எம்ஜிஆர் சமாதி, அண்ணா சமாதிக்கு போயிருக்காங்க, எம்ஜிஆர் சமாதிக்கு போயிருக்காங்க, ஜெயலலிதா சமாதிக்கு போயிருக்காங்க. அதில் விஜய் போகலை. புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுன், நிர்மல்குமார் அவங்க கட்சியை சேர்ந்தவங்கெல்லாம் வந்து அந்த இதுக்கு நினைவிடங்களுக்கு போயிருக்காங்க. போயிட்டு வந்த உடனே பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் பாக்கெட்டில் வந்து ஜெயலலிதா அவர்கள் படம் இருந்திருக்கு. என்னடா விஜய் கட்சிக்கு வந்தோடனே விஜய் படம்லாம் வைக்கணும் அப்படின்ட்டு கேட்குறாங்க செய்தியாளர்கள். என்ன நீங்கள் விஜய் கட்சியில் இணைஞ்சு விஜய் படம் வைக்காமல் ஜெயலலிதா படம் வச்சுருக்கீங்க? அதுக்கு அவர் பதில் சொல்கிறார். இந்த வீடியோ பாருங்க.
யாரை வேண்டுமானாலும் தங்களுடைய விருப்பப்பட்டவர்களை படத்தை வைத்துக் கொள்வது ஆட்சேபனையே கிடையாது. நான் படத்தை வைக்காத மாத்தி போட்டேன், இன்னைக்கே மாறிட்டியே, டபுள் டிகிரியான்னு கேட்பேன். இன்னைக்கே அந்த படத்தை மாத்திருந்தேன். இவரெல்லாம் என்ன பெரிய தியாகி, இவர் என்ன வந்து கொள்கை பிடிப்பவர், ஒரு நிமிஷத்துக்கு ஒரு கட்சி மாறிட்டு படத்தையும் கூட மாத்திட்டு போட்டு ஆரம்பிங்க. இந்த வேஷ்டி கட்டினதே மாத்தின காரணமே கேஸ் போட்டாங்க பேர்ல, வேஷ்டி கட்டக்கூடாதுங்கிறதுக்காக மாத்தணும், புரியுதுங்களா? படத்தை வச்சு கூட அவங்க சொல்லவே இல்லை. யார் படத்தை வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளலாம்.
அதில் என்ன சொல்கிறாருன்னா, நான் ஜெயலலிதா அதை வச்சிருக்கிறதுக்கு தவெக தொண்டர்கள் யாருமே எதிர்ப்பு தெரிவிக்கலை, அவங்க விருப்பப்பட்டவங்களே வைத்துக் கொள்ளலாம் அப்படின்னு வெளிப்படையாக சொல்கிறார். அப்போ கேட்குறாங்க, ஜெயலலிதா ஊழல் இதில் வந்து வழக்கில் தண்டனை வாங்கினவங்க அவங்க இதை வச்சுருக்கீங்களேன்னு. இந்த திமுகவை சேர்ந்தவங்க இதுதான் பொழப்பு.
நீதிமன்றம் சொல்லியிருக்கு அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் A1 குற்றவாளி அப்படின்னு. அப்படி இருக்கும்போது அவரை எப்படி தமிழக வெற்றி கழகத்துல இணைச்சுக்கிட்டீங்க? ஊழல் ஆட்சி அமையும் சொன்னீங்க. அது சார் உங்களுக்கு
என்னமோ உலகமாக யோகியர்கள் மாதிரி ஜெயலலிதாவை ஊழல் வழக்கில் கைது.
உங்கள் ஆட்சியில் இருக்கிற மந்திரி பூரா ஒவ்வொருத்தரும் ஊழல் வழக்கு ஈடின்னு மாட்டிக்கிட்டு இருக்காங்க. இதை விட ஊழல் பண்ணிட்டார் ஜெயலலிதா. அவருக்கு 63 கோடின்னு போட்டீங்க. 63 கோடின்னு போட்டு என்னத்தை இது பண்ணீங்க? அவர் எந்த சொத்தை வாங்கினாருன்னு நிரூபிச்சிங்க. சசிகலா மேலே இருந்த சொத்து தான் நிரூபணமாகினது. ஜெயலலிதா அவர்கள் மேலே இருந்த சொத்து வந்து எதுவும் நிரூபணமாச்சா? அவருக்கு சொத்தே வந்து அவங்க லிஸ்ட்டு சொத்தே இருக்குது, சுப்ரீம் கோர்ட்டில் இருக்குது. அந்த குன்கா கொடுத்த ஜட்ஜ்மெண்ட்டில் போய் பாருங்கள். 1000 சொல்கிற பக்கம் அது, அதில் உங்கள் பேரில் என்ன சொத்து இருக்குதுன்னு இருக்குது பாருங்கள். நீங்கள் என்ன யோகியர்களா? லட்சக்கணக்கான கோடியை வெளிநாடுகளில் முதலீடு பண்ணிட்டு ஜெயலலிதானா ஊழல் ஊழல்னாங்க. அதுக்கு இவர் சொல்கிறாரு, அது நீதிமன்றத்தில் நீங்கள் சொன்ன விஷயம் இருக்கலாம், அவருடைய தனிப்பட்ட விஷயம் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டார். உண்மையிலே என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு இன்சிடெண்ட்டு இப்போ இவங்கெல்லாம் திமுக அறக்கட்டளைன்னா ஆயிரக்கணக்கான கோடி வச்சுருக்காங்க. அந்த அறக்கட்டளையில் யார் மெம்பரு? கருணாநிதி அவர்கள் குடும்ப உறுப்பினர்கள் தான் அதில் மெம்பரு. வெளியாளுங்க மெம்பராக இருக்க முடியாது. துரைமுருகனை மட்டும் போட்டு வச்சுருக்காங்க. எல்லாம் அவங்க மெம்பரு. மு க அழகிரிக்கும் உங்களுக்கு ஏன் தகராறு வந்தது? அறக்கட்டளையில் என்னைய போடு, இல்லைன்னா என் பையனை போடுன்னு தான் அவர் கேட்டார். ஆக திமுக அறக்கட்டளை அவங்க குடும்ப உறுப்பினர்கள் தான் நிர்வகிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஜெயலலிதா அவர்களுக்கு இப்போ ஓ பன்னீர்செல்வத்தை பொருளாளராக வச்சுருந்தாங்க. அப்போ ஒரு தடவை ஜெயலலிதா அவர்களுக்கு அவசரமாக 2 கோடி பணம் தேவைப்பட்டது. பன்னீர்செல்வம் அந்த கட்சி பணம் அது. பன்னீர்செல்வத்தை கூப்பிட்டு எனக்கு அவசரமாக 2 கோடி தேவைப்படுது, நம்ம கட்சி பணத்துலேருந்து கொடுங்க, ஒரு வாரத்தில் கொடுத்துட்றேன் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஊழல்வாதி ஊழல்வாதிங்க, உங்கள் அண்ணா அறக்கட்டளை மாதிரியா ஊழல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு பன்னீர்செல்வம் என்னம்மா இப்படி கேட்குறீங்க, உங்கள் கட்சின்னு ஒன்று இல்லை இல்லை இது கட்சி பணம், இதை வந்து நம்ம வந்து இது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி 2 கோடியாக கடனாக வாங்கிட்டு ஒரு வாரத்தில் திருப்பி கொடுத்துருக்காங்க. இதுதான் அவங்க ஊழல் ஊழல்ங்கிறீங்களே, என்னத்தை கொண்டு போனாங்க அந்த அம்மா? இல்லை எந்த சொத்தை வச்சுருக்காங்க, வெளிநாடுகளில் எங்கே வச்சுருக்காங்க? எல்லாம் அவங்க இது பண்ணி பெருசாக இது பண்ணி ஊழல் ஊழல் என்னமோ கோர்ட்டில் தண்டனை கொடுத்துட்டாங்களாம். கோர்ட்டில் தண்டனை கொடுத்து பல விஷயங்கள் அதில் வந்து வெளியே நான் பேசியிருக்கேன் முன்னாடியே, எப்படி தண்டனை வந்தது என்ன விஷயம் அப்படிங்கிறதெல்லாம் பேசியிருக்கேன். அதனால் அதை ஒன்றும் பெருசாக்கி இவங்க அவர் ஊழல் பண்ணிட்டார், இவங்கெல்லாம் யோகியர்கள் அது மாதிரி கேட்டிருக்காங்க. அதுக்கு தான் அவர் சொல்லியிருக்கார், அவர் தனிப்பட்ட விஷயம் எனக்கு தெரியும், அது வேறு அப்படிங்கிற விஷயத்தை அவர் வந்து சொல்லியிருக்கார். அவருக்கு புது பதவி கொடுத்துருக்காங்க. என்ன பதவி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தலைமை ஒருங்கிணைப்பாளர், மாநில தலைமை ஒருங்கிணைப்பாளர்னு ஒரு பதவி. அப்புறம் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர் அந்த மாதிரி அந்த கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய 4 மாவட்டங்களுக்கு இவர் வந்து பொறுப்பாளராக நியமிச்சிருக்காங்க. அதனால் தேர்தல் நேரத்தில் அவருடைய அனுபவத்தை வச்சு அவர் நிறைய விஷயங்கள் பண்ணுவார் அப்படிங்கிறது தவெக தலைவர்களுடைய நம்பிக்கை. அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த அளவுக்கு இது பெருசாகிடுச்சு, தாவேக்காவோட போய் இணைந்தது தலைப்புச் செய்தி ஆயிடுச்சு.
எடப்பாடிகிட்ட போய் கேட்குறாங்க, அங்கே போய் கேளுங்கன்ட்டு அசால்ட்டாக சொல்லிட்டு போகிறாரு.
அவர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இல்லை. அதனால் அதற்கு பதில் சொல்ல அவசியமில்லை. நன்றி, வணக்கம்.
எப்படின்னு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, எலெக்ஷன் வரப்போகுது, 5 மாதம் 4 மாதம்தான் இருக்குது. ஏன்னா மார்ச் ஏப்ரலில் எலெக்ஷன் வந்துடும், 4-5 மாதம்தான் இருக்குது. இந்த 4-5 மாதத்தில் கட்சிகள்லாம் எவ்வளவு இது பண்ணுவாங்க தெரியுமா? இது தெரு பேர் போனதுனால எங்களுக்கு நஷ்டம் இல்லை அப்படிங்கிறாங்க. நயினார் நாகேந்திரன் சொல்கிறாரு, அதிமுக ஒன்றும் பாதிப்பு இல்லை, அவருக்கு செல்வாக்கே கிடையாது செங்கோட்டையன். நான் என்ன சொல்கிறேன், போன உள்ளாட்சி தேர்தல் நடக்கும்போது ஓபிஎஸ் eps எல்லாம் ஒன்றா இருந்தாங்க. அப்போ அதிமுக தனியாக நின்னது. அப்போ வாங்கின வாக்கு சதவீதம் 29%. அதுக்கப்புறம் இவங்க eps இவங்கெல்லாம் இப்போ கட்சியை விட்டு பிரிஞ்சதுக்கப்புறம் போன எம்பி எலெக்ஷனில் இவங்க வாங்கின தனியாக நின்னாங்க bjpயோட சேராமல். அப்போ இவர்கள் வாங்கின வாக்கு சதவீதம் 22.7 குறைஞ்சது. எப்போவுமே ஒருத்தர் போனால் அதில் பல விஷயங்கள் போயிடும். இப்போ மறுபடியும் இவர் போகிறாரு, செங்கோட்டையன் போகிறாரு, இப்போ கேபி முனியசாமி போக போகிறாருன்னு இன்றைக்கி செய்திகள்லாம் வந்திருக்கு. இப்படி ஒவ்வொருத்தராக போயிட்டு இருந்தால் சதவீதம் குறைஞ்சிக்கிட்டே இருக்கும்ல, மாற்று நடவடிக்கை எடுக்கணும்ல. கருணாநிதி என்ன பண்ணுவார், யாராச்சும் சேர வருவாங்க கட்சியில், இப்போ சேராத, எலெக்ஷன் வரும்போது அப்போ சேரு. அப்போ மக்கள் என்ன நினைப்பாங்க, ஓ உங்களுக்கு செல்வாக்கு கூடுது, எல்லா பேரும் அவங்க பக்கம் சேர்றாங்களே அப்படின்னு நினைப்பாங்க அப்படின்னு எலெக்ஷன் ஸ்டண்ட்டுக்காக நிறுத்தி வச்சிருப்பார். அது மாதிரி எலெக்ஷன் டைமில் ஸ்டண்ட் அடிக்கணும்ல, ஒரு கூட்டணி சேரணுமே. எடப்பாடி வெறும் இதுன்னு வச்சுக்கிட்டு இருக்கார், bjp bjpன்னு வச்சுருக்கீங்க. அவர் அமித்ஷா சொன்னது என்ன, அதிமுக ஒன்றா இணைக்கணும், நீங்கள் சேர்த்துக்கலன்னா நான் என்டிஏ கூட்டணியில் தனித்தனியாக வந்து அவங்களுக்கு சீட்டு கொடுக்குறேன்னாரு. இப்போ போக போக இருக்கிறவங்க போயிட்டு இருந்தால் வாய்ப்பு என்ன இருக்குது? அப்படிப்பட்ட ஜெயலலிதா அவர்களே வந்து 1996 தோத்தாங்க. தோத்ததுக்கப்புறம் 2001 வந்தது எலெக்ஷன். எலெக்ஷன் வரும்போது அவ்வளவு செல்வாக்கு இருந்தவங்க இல்லை, மூப்பனாருடன் கூட்டணி வைக்கணும் அப்படின்னு சொல்லி மூப்பனாருடன் கூட்டணி பேசி அவங்களுக்கு ஒரு 25 சீட்டோ என்னமோ கொடுத்து இங்கேருந்து ஜெயலலிதா அவர்கள் மூப்பனார் வீட்டுக்கு போய் பார்த்தாங்க கூட்டணியை இது பண்ணுறதுக்கு. அவ்வளவு செல்வாக்குள்ள தலைவியை மூப்பனார் இதோடு சேரணும், அப்போ தான் அதிமுக ஜெயிக்கும்னு 2001 அவங்க அமைச்ச கூட்டணி வந்து மூப்பனாரோட சேர்ந்து ஜெயலலிதா ஈகோ ரொம்ப, அவங்க வந்து யாரையும் பார்த்ததே இல்லை. அவங்கள பார்க்குறதுக்கு தான் போயஸ் கார்டனுக்கு பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் போவாங்க. பாஜக தலைவர்கள் மன்மோகன் சிங் முன்னாள் பிரதமர்லாம் அங்கே போய் நின்று இருக்காரு. இங்கே பார்த்தீங்கன்னா ஜேட்லி, அருண் ஜேட்லி நிறைய பேர் அவர் வீட்டுக்கே போவாங்க, மோடி எல்லாமே அவங்க வீட்டுக்கு போவாங்க. ஆனால் இவங்க வீட்டு யாருக்கும் அவர் போனதா இல்லை. அப்படிப்பட்டவங்க 2001 மூப்பனார் வீட்டுக்கு போய் அவங்களோட கூட்டணி இது பண்ணி கரெக்டாக கூட்டணி அமைச்சு ஆட்சியை பிடிச்சாங்க.
அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா 2011 அதில் சசிகலாவுக்கும் பங்கு உண்டு. இந்த கூட்டணியை பயங்கரமாக அமைப்பாங்க. அவங்க வந்து சசிகலா இருக்கும்போது என்ன பண்ணிட்டாங்கன்னா 2011 dmk ஆட்சிக்கு வந்துருச்சு, இந்த தடவை ஆட்சிக்கு வரவிடக்கூடாது, விஜயகாந்தை சேர்ந்தால் தான் நமக்கு ஜெயிக்க முடியும் அப்படின்னு பிரேமலதாவை கரெக்டாக கையில் போட்டு 2011 கூட்டணியில் விஜயகாந்தை சேர்த்தாங்க. அதுக்கப்புறம் தான் ஜெயிக்க முடிஞ்சது. 2016 ஜெயலலிதா அவர்கள் வந்து கூட்டணியை பற்றி கவலையப்படலை. ஆனால் சசிகலா இல்லை இல்லை நம்ம வந்து விஜயகாந்த், வைகோ, திருமாவளவன், கம்யூனிஸ்ட் நாளை பிரித்தாதான் dmk தோக்கும்னு சொல்லி கரெக்டாக மக்கள் நல கூட்டணின்னு உருவாக்கி ஆயிரக்கணக்கான கோடியை கொடுத்து ஓட்டை பிரித்தாங்க. இதுதான் அரசியல் சாதுரியம். சும்மா உட்காந்துட்டு எனக்கு அதிமுகவுக்கு ஓட்டு இருக்குது அதெல்லாம் வந்துடும் வந்துடும் உட்காந்திங்கன்னா எப்படி ஜெயிக்க முடியும்? அரசியல் கூட்டணி ஏதாச்சும் பண்ணுங்க அப்படிங்கிறது தான் எடப்பாடிக்கு சொல்கிறேன். எம்ஜிஆர் செல்வாக்கு இருக்குது, ஜெயலலிதா செல்வாக்கு இருக்குன்னா நாளுக்கு நாள் குறைஞ்சிக்கிட்டு நீங்கள் உங்களுடைய நடவடிக்கையால் குறைந்து கொண்டு போகிறது. இது இவர்களுக்கு சாதகமாக முடியும் திமுகவுக்கு அப்படிங்கிறது தான். இப்போ டிடிவி சொல்லியிருக்காரு என்னன்னு கேட்டீங்கன்னா, மூணாவது அணி பலமாக உருவாகி கொண்டிருக்கிறது. நான் சொன்னது மாதிரி தான் விஜய் கட்சிக்கும் அதிமுக பாஜகவுக்கும் தான் போட்டி வரும். திமுக வந்து இதை விட்டு போயிடுவாங்க. அவங்க சும்மா அந்த மகளிர் ஓட்டு கிடைக்கும்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க, அது நடக்காது. அதனால தான் இந்த இது போயிட்டு இருக்குது. இதில் ஒவ்வொருத்தரும் ஒரு கருத்து சொல்கிறாங்க. இந்த இவர் சேர்ந்ததை செங்கோட்டையன் இல்லை கண்ணப்பன் யாருன்னு தெரியுதா? கண்ணப்பன் ஒவ்வொரு கட்சியாக மாறுவார், அவருக்கு மாறாத கட்சியே கிடையாது. ஜெயலலிதா அவர்கள் வந்து எவ்வளவு அவருக்கு சலுகைகள் கொடுத்தாங்க. இவர் சம்பாதிச்சது கோடிக்கணக்கான பணம் எல்லாம் 1991 போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்து தானே சம்பாதிச்சார். அதுக்கப்புறம் 2009 தமிழ் தேசமோ என்னமோ ஒரு கட்சி வச்சவர் மறுபடியும் ஜெயலலிதாட்ட போய் சேர்ந்து தான் சிவகங்கையில் வந்து சிதம்பரத்தை எதிர்த்து நின்னார். அப்புறம் அவருக்கு அரசியல் முகவரி கொடுத்ததே ஜெயலலிதா அவர்கள் தான். அவர் இன்னைக்கு என்ன சொல்கிறாருன்னா, அது செங்கோட்டையன் வந்தது ஒன்றும் பாதிப்பு இல்லை. இப்போ எம்ஜிஆர் கூட எப்படி ஜெயிச்சாராம், அவர் 30 ஆண்டுகளுக்கு மேலாக திமுகவில் இருந்ததுனால் அவர் ஜெயிச்சாராம் அரசியலில். எப்படி பாருங்க,
எல்லாரும் எம்ஜிஆர் ஆக முடியாது. எம்ஜிஆர் வந்து 30 வருஷம் திமுக இருந்தார். அதனால அவர் வந்து சைன் பண்ணார். இவங்கெல்லாம் யாரு?
அரசியல் அரிச்சோடி தெரியுதா உங்களுக்கெல்லாம்? எம்ஜிஆர் 30 வருஷம் திமுகவில் இருந்ததுனால தான் அரசியலில் ஜெயிச்சாரா? இல்லை எம்ஜிஆர் திமுகவில் இருந்த காரணத்தால் திமுக அரசியலில் ஜெயிச்சதா? எல்லோருக்கும் முகவரி கொடுத்தது யார்? எம்ஜிஆர் இல்லைன்னா உங்களுக்கு என்ன அந்த முகவரி கிடைச்சிருக்குமா? அதனால தான் அண்ணாதுரையே, அப்படிப்பட்ட அண்ணாதுரையே அவர் லட்சக்கணக்கான பணம் டொனேஷனாக கொடுக்கும்போது உன் முகத்தை காட்டி இந்த 10 லட்சம் எனக்கு வந்து உன் முகத்துக்கு 10 லட்சம் ஓட்டு விழுகும்னு சொன்னவர். அண்ணாதுரையே தன் செல்வாக்கை விட எம்ஜிஆர் செல்வாக்கு அதிகம், அதனால தான் நான் திமுகவுக்கு ஓட்டு விழுகிறது அப்படின்ட்டு அவரை புரிஞ்சுக்கிட்டவர். அண்ணாதுரைகிட்ட அவர்கிட்ட இருந்த கூட்டம் கருணாநிதி உட்பட இவங்கெல்லாம் என்னென்னா இவங்களுக்கு தான் செல்வாக்கு. கருணாநிதியே அப்படி தான், இவருக்கு தான் செல்வாக்கு. 1962 காமராஜர் கலந்து கொண்ட கூட்டத்தில் எம்ஜிஆர் போகும்போது காமராஜர் என் தலைவர் அண்ணா வழிகாட்டின்னு சொல்லிட்டாருன்னு கருணாநிதி, எம்ஜிஆர் படம் ஓடுறதே நம்மளால தான், இனிமேல் கட்சிக்காரன் எவனும் எம்ஜிஆர் படத்தை பார்க்காதன்னாரு. எம்ஜிஆர் அமைதியாக இருந்துட்டார். என் கடமைன்னு ஒரு படம் வந்தது. அந்த படம் சுமாரான படம், அந்த படம் ஓடலை. பார்த்தியா, காமராஜர் தலைவர்னார்ல, கட்சிக்காரன் எவனையும் படம் பார்க்கல, என் கடமை க்ளோஸ் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது 63களில், அப்புறம் 64ல் வந்த படகோட்டி, ஆயிரத்தில் ஒருவன், அன்பேவா, எங்கள் வீட்டு பிள்ளை அடித்த அடியில் அப்போ தான் வாயவை திறக்கல கருணாநிதி அவர்கள். ஆஹா, இவரால் தான் நமக்கு ஓட்டு விழுகுதுன்னு. அது மாதிரி தான் கருணாநிதி இவர் அண்ணாதுரை வந்து அன்பழகன் இந்த குரூப்பெல்லாம் கூட்டிகிட்டு காரில் போகும்போது அந்த வயக்காட்டில் வேலை செஞ்ச பெண்கள்லாம் வந்து காரை பார்த்துட்டு dmk கூடிய எம்ஜிஆர் கட்சியான்னு கேட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் கோவம் வந்துருச்சு. அன்பழகன், ஏம்மா திமுகமா எம்ஜிஆர்? அப்போ தான் அண்ணாதுரை சொன்னார், நீ பேசாமல் இரு, அவங்களுக்கு எம்ஜிஆர் கட்சின்னா தான் தெரியும். இப்போ புரிஞ்சுக்கிறீங்களா? அடிமட்டத்தில் வயக்காட்டில் வேலை பார்க்குற பெண்கள் மத்தியில் நம்ம கட்சியை கொண்டு போய் சேர்த்ததே எம்ஜிஆர் தான், புரிஞ்சுக்கங்கன்னாரு. அது மாதிரி இவரை கண்ணப்பன் இங்கே இருக்கிறவரை இங்கே காவடி தூக்கிட்டு அங்கே போன உடனே 30 ஆண்டுகள் திமுகவில் இருந்ததுனால தான் அவர் அரசியலில் வெற்றி பெற்றாராம். அரசியலை திருப்பி போய் படிச்சுட்டு வாங்க கண்ணப்பன். அதனால் இவங்களுக்கு இப்போ இவர் செங்கோட்டையனை பேசும்போது இந்த மாதிரி துதி பாடிக்கிட்டு இருக்காங்க. அதனால் செங்கோட்டையன் பாதிப்பு எப்படி இருக்கும்னு தெரியலை. முனுசாமி சேரப்போகிறாருங்கிறாங்க. ஒவ்வொரு குட்டி தலைவர்கள் இந்த மாதிரி சேர்ந்துட்டு எடப்பாடி பேசாமல் அமைதியாக இருந்தாருன்னா எலெக்ஷன் டைமில் ஆச்சரியப்படத்தக்க ஒரு திருப்பங்களை கொண்டு வரணும். சில கட்சிகளெல்லாம் கூட்டணிக்கு கொண்டு வரணும். மக்கள் மத்தியில் அதிமுக பாஜக பலமாக இருக்குன்னு இருக்கணும். அவர் எந்த பக்கம் இவரும் அமைதியாக இருக்கிறார். நயினார் நாகேந்திரன் இவங்களும் அமைதியாக இருக்காங்க. கணத்தில் கல்லை போட்ட மாதிரி எந்த கட்சிகளும் அவர்களோட புதுசாக கூட்டணிக்கு வரல. அப்படி இருந்தால் எப்படி நீங்கள் இது பண்ண முடியும்? மக்கள் மிகப்பெரிய வெறுப்பில் இருக்காங்க திமுக மேலே. அந்த ஓட்டு இதெல்லாம் உங்களுக்கு மாறணும் அப்படின்னா நீங்கள் நல்ல ஒரு கூட்டணியை அமைக்க வேண்டும். அப்போது தான் திமுகவை தோற்கடிக்க முடியும் அப்படிங்கிற கருத்தை இன்றைக்கி செங்கோட்டையன் கட்சியில் சேர்ந்த விஷயத்தில் நமது கருத்தாக பதிவு செய்ய விரும்புகிறோம்.